திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று ஐம்பத்தி எட்டு, அதிகாரம் கொடுங்கோன்மை. ஒரு நாட்டின் மன்னர் தனது நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். சோம்பலின்றி உழைக்க தயாராக இருக்கும் குடிமக்களுக்கு நல்ல வேலை தரப்படும் என்றும், வேலை செய்யாமல் பிச்சை எடுத்து யாராவது சோம்பேறியாக வாழ்க்கை நடத்தினால் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்றும் அறிவித்தார். ஆனால் உள்நாட்டு பாதுகாப்பு விஷயத்தில் மன்னர் தகுந்த ஏற்பாடுகளை செய்யவில்லை. அதனால் சில கள்வர்கள் குடிமக்களை கொள்ளையடித்து வாழ்க்கை நடத்தினர். இதை பற்றி மன்னரிடம் பலமுறை எடுத்துச் சொல்லியும் அவர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட குடிமக்கள் அந்த நாட்டில் இருந்த ஒரு ஞானியிடம் தங்கள் கஷ்டத்தை எடுத்துரைத்தனர். ஞானி மறுநாள் காலையில் அனைவரையும் தமது இல்லத்திற்கு வரவழைத்து எல்லோருடைய கையிலும் ஒரு திருவோட்டை கொடுத்து அனைவரும் ஒன்றாக பிச்சை எடுக்க தொடங்கினார்கள். இதையறிந்த மன்னர் அவர்களை வரவழைத்து, பிச்சை எடுத்தால் மரண தண்டனை கிடைக்கும் என்பதை தெரிந்தும் அந்த குற்றத்தை செய்த உங்களை ஏன் தண்டிக்க கூடாது என்று கேட்டார். அப்போது ஞானி, மக்கள் அனைவரும் உழைத்தே உண்ண வேண்டும் என்று உத்தரவு போட்டீர்கள். ஆனால் உழைத்து சேர்க்கும் பொருளுக்கு நாட்டில் பாதுகாப்பு இல்லை. கள்வர்கள் கொள்ளையடித்து விடுகிறார்கள். உழைத்து பெற்ற பணத்திற்கு பாதுகாப்பு இல்லாத போது உழைப்பவன் எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? அதனால் உழைத்த பயனையெல்லாம் கொள்ளையர்களிடம் பறிகொடுத்துவிட்டு இவர்கள் உயிர் வாழ்வதற்காக பிச்சை எடுக்க துணிந்து விட்டார்கள். கொள்ளையர்களை அடக்கி உழைத்து சேர்த்த பணத்திற்கு பாதுகாப்பு அளிக்கும் கடமையை நீங்கள் செய்தால் இவர்கள் ஏன் பிச்சை எடுக்கிறார்கள் என்று கேட்டார். மன்னர் தனது பிழையை உணர்ந்தார். மக்களுக்கு சிறப்பான பாதுகாப்பு அளிக்காமல் அவர்கள் பிச்சை எடுப்பதை தடுக்க முடியாது என அறிந்தார். ஞானியும் அவருடன் வந்தவர்களையும் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்புக்கு துரிதமான ஏற்பாடுகளை செய்தார். கொள்ளையர்களை கைது செய்து சிறையில் அடைத்ததும் நாட்டில் அமைதியான சூழ்நிலை நிலவத் தொடங்கியது. நீதி செய்யாத மன்னனின் ஆட்சியின் கீழ் வாழ்வோர்க்கு வறுமையை காட்டிலும் செல்வமே மிகுந்த துன்பத்தை தரும் என்பதை இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோல் கீழ்ப்படின் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நீதியற்ற தேசம் வீழும், நீதியுள்ள அரசே வாழும்.